72வது கூட்டுறவு வார விழாவிற்கு நம்ம எல்லாம் வரவேற்றிருக்கக்கூடிய திரு ஐயப்ப துரை அவர்களே, திரு சுரேஷ் குப்தா அவர்களே, திட்ட விளக்க உரையாற்றிருக்கக்கூடிய திரு ஐயா திரு ராமதாஸ் அவர்களே, திரு பழனிசாமி அவர்களே, தலைமை உரை நல்க இருக்கக்கூடிய வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி அம்மையார் அவர்களே, எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு நந்தகுமார் அவர்களே, வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களே, சகோதரி திருமதி அமுலு விஜயன் அவர்களே, மேயர் திருமதி சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களே, ஊராட்சி குழு தலைவர் திரு பாபு அவர்களே, துணை மேயர் திரு சுனில்குமார் அவர்களே, திருமதி புஷ்பலதா வன்னியராஜ் அவர்களே, காட்பாடி ஒன்றிய குழு தலைவர் திரு வேல்முருகன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய குழு தலைவர்களே, கருத்துரை நல்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, நன்றியுரை நல்க இருக்கக்கூடிய திரு சக்தி நாராயணன் அவர்களே, நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட எங்கள் அவைத் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சகி அண்ணன் அவர்களே, சகோதரர்கள் திரு ஞானசேகரன் அவர்களே, திரு தணிகாச்சலம் அவர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, கழக நிர்வாகிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, முதற்கண் அனைவருக்கும் நன்றி கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இந்த அற்புதமான நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட 2757 பேருக்கு ஒரு 20.69 கோடி ரூபாய் நலத்திட்டங்கள் எல்லாம் வழங்க இருக்கக்கூடிய நல்ல நிகழ்ச்சி இது. இந்த 72வது கூட்டுறவு வார விழாவில் முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கேற்ப தமிழ்நாடு முழுக்க அங்கங்கே இந்த திட்டங்கள், இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற்று திட்டங்கள் எல்லாம் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நல்ல நிகழ்ச்சி இது. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1606 பயணியாளர்களுக்கு 10 கோடியே 94 கோடிக்கு கடன் உதவி வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம கூட்டுறவு இந்த வார விழாவில் 1150 பயனாளிகளுக்கு மேலும் ஒரு 9.75 கோடி கடன் வழங்கப்படுகிறது. ஆக மொத்தம் 2756 பயணிகளுக்கு 20 கோடி ரூபாய் கடன் வழங்கப்படக்கூடிய நல்ல செய்தியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரியும், வேலூர் மாவட்டத்தில் அதாவது 5 கிராம் சவரன், 5 சவரன் நகைக்கு கடன் வாங்கியிருக்கக்கூடிய 20.